அந்த தைலாப்பட்டிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். இதான் வந்து அம்மம்மாண்ட அந்த எத்தனை வருஷம் அம்மா. எல்லாருக்குமே வந்து இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களே.
ஓ.
அதே சமயம் வந்து வெளியிடங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறது. ஆனால் இப்போ வந்து இந்த வெளியிடங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறது இனிமேல் என்னன்னு சொல்கிறோம். இப்போ கூட ஒரு கொஞ்சம் காலமாக வந்து ஹாஸ்பிட்டல் அது இதுன்ட்டு போய் கொண்டிருந்தாங்க. நார்மலாக அம்மா வந்தோடனே 2 நாளால் வந்து அண்ணி போயிட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்படி அப்படி ஹாஸ்பிட்டல் வாழ்க்கையை வந்து என்னோட ஒரு
எல்லா இருந்து
கிடையாது. சரி, அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் நார்மலாக வந்து ஒரு வீடியோ வந்து எடுப்போம் வந்து இப்போ கூட அம்மாவோட ரெண்டு ஏதாச்சும் ஒரு வீடியோ கதைச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வீட்டை இன்றைய தினம் வந்து என்ன செய்யறேன்னு நாங்கள் அந்த இப்போ விளக்கெல்லாம் வைக்க போகிறோம். அதே நீங்கள் நார்மலாக வந்து பாருங்க. நாங்கள் வெள்ளிக்கிழமையில வந்து நாங்கள் எப்படி விளக்கு வச்சு
ஓ ஓ மொங்காலையெல்லாம் கழுவி போட்டு.
முகம் கழியினா அப்போ மழை. அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
நான் அம்மம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, எங்களுடைய அம்மம்மாக்கள வீட்டுக்கு சின்னரைக்க நிற்கிறோமே. நம்ம சின்னரைன்னா சொல்கிறது என்ன, அதாவது பார்த்தீங்கன்னா அம்மம்மாண்ட அந்த தைலாப்பட்டிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம்.
சின்னதான்
இதான் வந்து அம்மம்மாண்ட அந்த எத்தனை வருஷம் அம்மா அந்த தைலாப்பட்டி இருக்குது?
அது எத்தனை வரைக்கும்?
ஒரு இப்போ 20 வருஷம் வருமே, 20 வருஷம் வருமே. உண்மையா சொல்றீங்களோ?
ஓ, அதை அப்படி
அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய அம்மம்மா வந்து இந்த தைலாப்பட்டிக்கெல்லாம் முதல் வந்து இந்த காசுகள் வந்து எடுத்து வைக்கிறது, அண்ட் வேறு வேறு அந்த என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிற வேணாம்மா. இப்போ இது வந்து அம்மம்மா விட்டு வந்து போகாது. இது நினைக்கிறேன் ஒரு 20 வருஷமாக அந்த தைலாப்பட்டி, அதுக்கு பேர் வந்து தைலாப்பட்டி தான் சொல்கிறது நம்மம்மா. வேற வேற பேர் எனக்கும் தெரியாது.
தைலா
தைலாப்பட்டி பக்கத்தில் வந்து நிற்கிறோம். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு முன்னே வந்து மறக்காம வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்றை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்றைய தினம் வந்து நாங்கள் வீடியோ வந்து போடல. அதாவது சின்ன ஒரு வேறு ஒரு பிரச்சனையால் வந்து வீடியோ வந்து நாங்கள் போடல. அதுக்கு முதல் வந்து உண்மைக்குமே எல்லாருக்குமே வந்து இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களே, நல்வாழ்த்துக்கள்.
ஓ.
அதாவது எல்லாருக்குமே வந்து இனிய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். கொஞ்சம் லேட்டாக போயிட்டு, அதாவது ஒரு நாள் வந்து டிலே ஆகிட்டு இருந்தாலுமே வந்து எங்களோட விஷயம் வந்து நாங்கள் சொல்லத்தானே வேணுமே நம்ம. இப்போ அதனால் வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அப்போ இன்றைய தினம் வந்து அம்மம்மாவுக்கும் வந்து கொஞ்சம் மேலாது நம்ம காய்ச்சல் கூட என்ன
காய்ச்சல் அத்தைக்கு காய்ச்சல் பேருந்து வந்துட்டு இந்த மழை சாப்பிட்றோம்.
ஓ, மழை துமிச்சா அப்புறம் வந்து மழை என்னது மழைக்குள்ளே வந்து அம்மாக்கு அந்த காளான் முளைக்கிற மாதிரி அம்மா கிட்ட பண்ணி வந்து மழைக்கு வந்து காய்ச்சல் வந்துட்டுது. அவ அதுக்கமைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சும்மா நம்மளா ரெண்டு அம்மாவோட நின்று கதைச்சு கொண்டு இருந்தாங்க. அம்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, வீட்டை கூட அதாவது அந்த மெயினாக வந்து சொல்கிற விஷயம் வந்து வீட்டை கொஞ்சம் நடக்கிற விஷயம், அதாவது வீடியோ வந்து போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு. என்னத்துக்காண்டி சொல்லுங்க பாப்போம்.
அம்மாவுக்கு சுகம் இல்லை.
ஓ, அது நான் பியா அன்றைக்கி இந்த வீடியோ கொஞ்சத்துக்கு ஸ்டாப் பண்ணுவோமோண்டு ஒரு 10 நாளுக்கு வந்து போடாமல் இருப்போமோன்னு பார்க்குறேன்.
ம்
என் அம்மாவுக்கு ஓகே ஆயினோன்னு என்னன்னு சொல்கிறது, அம்மா இல்லாமல் வந்து
ம் அம்மாவுக்கு ஓகே ஆகண்டா இப்போ இருமோ எல்லாரும் இந்த 15 நாளாக இப்படி இருக்கிறா.
ஏலாதான். அதாவது இப்போ அம்மா அதான் 15
மூணு அம்மா இல்லாதனால ஒரு ஒற்றை கை உடஞ்ச மாதிரி கிடக்கேன்.
ஒற்றை கையில் ரெண்டு கையும் சரியா உடைஞ்சிட்டு இங்கே கீழே உள்ள போகிறது கை.
நான்
அப்போ அதனால வந்து இப்போ நார்மலாக வந்து நாங்கள் இப்போ எல்லாருமே வந்து அதாவது வீடியோ வந்து எடுக்கிறவங்க வந்து சகல பேருமே வந்து ஒரு வீட்டில் வந்து தான் எடுப்பாங்க. அதே சமயம் வந்து வெளியிடத்துலேயும் வந்து வீடியோ எடுக்கிறது வழமை. அப்படி இருக்க நாங்களுமே வந்து அந்த ஒரு சேர்ப்ப அந்த ஒரு திட்டத்தில் வந்து நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தோம். அதாவது என்ன சொல்கிறது, ஒன்று வீட்டை எடுக்கிறது, அதே சமயம் வந்து வெளியிடங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறது. ஆனால் இப்போ வந்து இந்த வெளியிடங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறது இனிமேல் என்ற ஒரு குறைவாக வந்து போயிட்டு. அதாவது நாங்கள் வந்து helping வீடியோ செய்கிறதானே. இப்போ அந்த நிவாரணங்கள்லாம் நாங்கள் நார்மலாக எங்கட இடத்துல இருந்து கொஞ்சம் அண்டி இருக்கிற இடங்கள்ல வந்து வீடியோவில் வந்து எடுக்கிறோம் நாங்கள். ஆனால் இப்போ வந்து வீடியோ வந்து அது ஒரு ரெண்டு ஒரு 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 ஏரியாவுக்கு வந்து நாங்கள் உதவி வந்து செய்த நாங்கள். அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வீட்டை வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறது இனிமேல் ரெண்டு ஒரு யோசிச்சு யோசிச்சு எடுக்கணுமே. என்னென்னா வீடியோ வந்து எடுக்கல. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, அம்மாவுக்கு வந்து சமையல் பொறுப்பாக வந்து செய்வோம். நாங்கள் எங்களுக்கு சமையல் வந்து பொறுப்பாக செய்வோம்.
அதான்
அப்படின்றக்க வந்து லேட்டாக என்னென்னு சொல்கிறது, வீடியோன்றது வந்து எடுக்கிறது இனிமேல் ஒரு அரிதாக தான் இருக்கும். அதாவது ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து எடுக்கிறண்டாலுமே வந்து நாங்கள் எங்களோட வீட்டு சூழ்நிலையை வந்து பார்க்கணும். உதாரணத்துக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, நார்மலாக அம்மாக்கு இன்றைக்கு அம்மாவுக்கு என்னென்ன சாப்பாடு அம்மா கொடுக்குறது, இந்த என்னென்ன நீங்கள் செஞ்சு கொடுக்குறது, அதாவது அரைச்ச கறியல், அடுத்தது இடியப்பம், மற்றது தீட்டல் அரிசி என்று சொல்கிறது.
சரி.
அதில் வந்து நான் அம்மாவுக்கு வந்து சாப்பாடு இப்போ
குக்கியாக்கையும் கொடுப்பேன் சில வெள்ளை புக்கமே.
வெள்ளை புக்க மாதிரி கொடுக்குற நீங்கள் என்ன
அது இருக்கு சாப்பிட்டா இப்போ இந்த வீட்டில் இருக்கலாம்.
அந்த கொஞ்சம் வயிறு வந்து லேசாக இருக்குது. அப்போ நாங்கள் வந்து வந்து சாப்பிடல.
அது
அது என்ன காரணம் வந்து சாப்பிடலாம், அதுக்கான வந்து நாங்கள் சாப்பிடாம பழைய இல்லை, நாங்கள் பழைய கொள்ளலாம். இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து அந்த அம்மாவெல்லாம் வந்து உரைப்பாக வந்து சாப்பிடலாம். அப்போ மீன் கறியோ இல்லை இறைச்சி கறியோ என்னென்னாலுமே வந்து அம்மா வந்து கவர் பண்ணி வந்து அதை சாப்பிடல. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த உள்ள வந்து வெட்டி செய்த வழியாக அதில் வந்து உரைப்போல் அது போச்சுன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் பெரிய ஒரு பிரச்சனையாக போயிடும் வழியாக நாங்கள் அதை வந்து
உரைப்பு இப்போ சாப்பிடு
கொடுக்குறோம். இப்போ நீங்கள் கூட யோசிக்கலாமே, அம்மாவோட இருந்து நின்று வீடியோ எடுக்கலாம் தானே தம்பி, அம்மாவோட நிலைமை எவ்வளோ பேர் கேட்டார், ஒரு 4-5 பேர்கிட்ட வந்து கேட்டவங்க.
15 நேரமாக இருக்க
அம்மாவோட நிலைமையை சொல்லி ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாம் தானே தம்பி, ஒரு நின்று கதைச்சு அம்மா பார்த்த மாதிரி இருக்குது, நாங்களுமே பார்த்த மாதிரி இருக்கும்னா அப்போ நான் சொல்லியிருந்தேன். மிக நீங்கள் பார்க்கணும்னா வீடியோ காலில் நான் எடுத்து தரலாம் பாருங்க. மற்றபடி வந்து வீடியோக்கு அம்மா வந்து இப்போதைக்கு வந்து வர மாட்டான்.
என்ன இருக்கமா இருக்கும்.
இப்போ நிறைய பேருக்கு வந்து நான் சொல்கிற ஒரு விஷயம் இது தன்மையிலே அம்மாவோட கதைக்கணுமெண்டா சொன்னால் நான் ஓகே, நான் உங்களோட வீடியோ கால் நான் எடுத்து நான் கொடுக்குறேன் கதைக்கலாம். அப்படி இருக்க அம்மாவோட வந்து இப்போ இப்போதைய பாட்டுக்கு வந்து அம்மாண்ட என்னென்னு சொல்கிறது முகம் எல்லாம் வந்து வாடி வதங்கி இருக்குது. இப்போ கூட சில பேர் இப்போ இவ்வளோ நாள் ஆச்சு இது நடக்கிறாங்க உண்டு.
ம்
ஆனால் உண்மையிலே என்னென்னு சொல்கிறது கொஞ்சம் தூரம் தான் வந்து நடப்பா, ஒரு ஒரு சொட்டு தூரம் தான் நடப்பா. அப்போ அதனால் வந்து அம்மாண்ட ஒரு பிரச்சனையுமே வந்து மைண்டுக்கு ஓடிக்கொண்டு இருக்குது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா 10 நாளைக்கு யூடியூப் சேனல் நிப்படப்போம் வீடியோ போடாமல் என்ன செய்யறது, வேற என்ன செய்யறது?
ம்
அப்போ அதனால் வந்து அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கும். ஆனால் இருந்தாலுமே நாங்கள் 100% வந்து உலகத்துக்கு வந்து வீடியோ போட இயலுமோ அவ்வளோத்துக்கு வந்து நாங்கள் போடுவோம். மிகமே வார வருஷத்துலேருந்து என்னென்னு சொல்கிறது வீட்டை கவர் பண்ணாமல் வெளியிடங்களில் தான் வந்து நாங்கள் வீடியோ வந்து பெரும்பாலும் வந்து எடுக்கணுமென்ற ஒரு முயற்சியில் வந்து இருக்கிறோம். அதுக்குமே உங்களுடைய ஒரு உத்தரவாதம் வந்து என்னென்னு சொல்கிறோம், உங்களோட ஒரு ஆதரவு வந்து எங்களுக்கு வேணுமே, நம்ம ஆதரவு வேணும். அதையும் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, இப்போ கூட வீட்டை நின்றா நிற்க தங்கச்சி கூட எங்களுக்கு சமையல் செய்கிறோம். அந்த சமயம் வந்து அம்மாவுக்கு வந்து அந்த கறியை செய்து கொண்டிருந்தார். அப்போ நாங்கள் அதை கூட வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதாவது வேறு வீடியோ எல்லாம் அந்த கேக் எல்லாம் வந்து அந்த கிறிஸ்மஸை முன்னிட்டு செய்வோம் எல்லாம் பார்த்து நாங்கள்.
ம்
ஆனால் அது கூட செய்யலாத ஒரு சுச்சுவேஷன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன செய்யற, அவளும் பாவம் தானே, அனிதாவே நம்ம சின்ன பிள்ளை தானே.
சின்ன பட்டான்
அப்போ சின்ன பிள்ளைல
நான் இதங்காலம் எல்லாம் செஞ்சுக்குவானே தான் கழுவி முத்தங்களை மாதிரி வாசி கொஞ்சம் கூட்டி அப்படி விட்டுட்டு வந்தேன்னா அவ்வளோ வச்சு எல்லாம் மரிச்சல் போட்டு தாய்க்கு புடுங்காய் சோறு, தங்களுக்கு வெள்ளைச்சோறு எல்லாம் காட்டுறான்.
ம் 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 வெள்ளைச்சோறு
வேண்டு மரக்கறானே இன்றைக்கு அம்மாவுக்கு பூசணிக்காய் கறியும்.
ம் வெள்ளிக்கிழமை கூட இன்னும் விளக்குக்கு வந்து விளக்கு வைக்கல. அப்போ நான் போய் அதைத்தான் அதையும் வந்து ஒரு வீடியோ வந்து எடுப்ப மட்டும் நான் பார்த்து கொண்டு நிற்கிறேன். இப்போ இதை எடுத்து காய்ச்சி போட்டு இப்போ நான் விளக்கெல்லாம் வைக்க போகிறேன்.
ஆ
அப்போ அதையும் வந்து காய்ச்சி போட்டு இப்போ நார்மலாக வந்து அம்மம்மாவுக்கு கொஞ்சம் ஏழாம கிடந்துச்சு. அப்போ அம்மம்மாவோட ஒரு கொஞ்சத்துக்கு ஆறுதலாக கதைச்சி ஒரு வீடியோ மாதிரி எடுத்து போட்டு இப்போ வந்து ஃபைனலாக வந்து எங்களுடைய வீட்டை வந்து போகிறோம். அப்போ நார்மலாக வந்து உங்களுக்கு எடுக்கிற காரணம் கூட நேற்றைய தினம் கூட இவ்வளோத்துக்கு வந்து முயற்சி செய்து கொண்டு இந்த வீடியோ ஏதாச்சும் எடுக்கணும் வந்து, ஆனால் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கல. ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுக்கும். இப்போ கூட அம்மா அப்பா கொஞ்சம் தலையில் கை வச்சு கொண்டா இருக்கிறா அப்படி.
ஓ இந்த மழை வித்தாக்களே பின்பாரி ஓடி வந்தேன்.
ம் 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 அப்போ உங்களோட இதை சொல்லுங்க அம்மா, இன்னுமே எப்போ அம்மா படவையில் நடந்து நடப்பா?
அதுக்கு நான் கடை வடிவாக இருந்து இப்போ நகரத்துக்கு 31 நாள் என்றாலும் சரி வடிவ.
இந்த நாளுகளை விட்டு இன்னும் 31 நாளோ?
ஓ 30 இல்லை, இப்போ 15, இன்னொரு 15 நாள் போகணும்.
ம் ம் ம்.
அதுக்காண்டி அவ வேலை வில்லடி செய்யலாது.
ஓ, அம்மா வந்து வேலை அது மெயினாக வந்து இப்போ கூட அம்மா வந்து ஒரு வேலையுமே வந்து நாங்கள் செய்ய விடல.
ஓ நான் இப்போ நடந்து கிடந்து இப்போ திரிப்பா.
ம் ம்.
ம்
இப்போ ரோமலா வந்து இப்போ என்ன சும்மா அம்மாவுக்கு வந்து எவ்வளோ தூரம் வேலை செய்ததுனா இப்போ அம்மாவால் வந்து இருக்கல. அது இருந்தாலுமே பட் அவன் உடனே போய் கிச்சனுக்கு போய் தங்கச்சி சமைச்சு கொண்டு நிற்க அந்த கத்திரிக்காய் வெட்டுறது அது போல சும்மா இருக்கும். ஆனால் தங்கச்சி வந்து பேசுவோம், அம்மா போய் இருங்கம்மா நீங்களே வாரீங்கள் அப்படி இப்படின்லாம் சொல்லி கொண்டு இருப்பேன்.
நாங்கள் பேசுகிறோம். ஆ
நான் வந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். நான் அப்படி இருக்க அப்போ அதுவுமே ஒரு பக்கம் இருக்குதா. அம்மா சொன்னவா நீ கொஞ்ச நாளைக்கு வீடியோ வந்து எடுத்துக்கொண்டு ஏதோ வகையில் கண்டிப்பான முறையில் நாங்களுமே இப்போ வீட்டில் என்று சொல்லிக்க வந்து நாங்கள் வீட்டை வச்சு ஏதாச்சும் வீடியோ எடுப்போம். அது கண்டிப்பான முறையில் அதை செய்து ஆகுவோம். இப்போதைக்கு என்னால் வந்து இயலாதுடா ஒன்றுமே செய்யலான்னு சொல்லியிருந்தா அப்போ நாங்களுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதானே நம்ம நாங்களும் வந்து அம்மா வந்து கேட்குறது வந்து குறை. இப்போ நான் அந்த வீடியோட கதையை வந்து அம்மாவோட வந்து இந்த நாமே வந்து கதைக்கிறதில்லை. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இப்படியான சுச்சுவேஷன் இருக்கேங்க நான் வீடியோ கூட எடுக்கல. நார்மலாக வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருந்த வீடியோலாம் நிறைய எடுத்திருப்போம். ஆனால் வந்து நான் எடுக்கல. இந்த அம்மாண்ட சுற்று அம்மாண்ட முகங்கள் பாவனையில் பார்க்க எங்களுக்கு விளங்கும் தானே. ஒரு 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 கட்டத்தில் எங்களுக்கு விளங்கும் தான். ரைட், சரியான முறைக்கு வாடி வதங்கி இருக்கிறா. அப்போ நாங்கள் இப்போதைக்கு வந்து எடுக்கக்கூடாது. அப்போ நாங்கள் கூட எடுக்கல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அம்மம்மா வந்து எல்லாமே டிவி பார்த்து கொண்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் அம்மம்மா அந்த நாடகத்தில் வந்து கவர் பண்ணி கொண்டு இருப்பேன். அம்மம்மா அப்படி
அம்மம்மாண்ட மூச்சு நாடு.
ஓ அம்மம்மாட மூச்சு நாடு எல்லாமே வந்து நாடகம் தான். இப்போ கூட வினுசு வினுசு சவுண்டை குறைச்சி பாட்டு போட்டு கொண்டு இருக்கான் போல என்ன. அப்போ அது
டீயோ
இல்லையடா.
ஓ அது குறைப்பான். சரி ஓகே. அப்படி இருக்க இப்போ நார்மலாக வந்து அம்மா அப்போ நாங்களும் வந்து போட்டு வாரோம்.
ம்
உங்களோட என்ன சாப்பாடா பண்ணுறீங்க?
இன்றைக்கு புட்டா வச்சது.
புட்டும் ம்
இப்போ புட்டு மத்தியானம் பருப்பு காய்ச்சினேன், பைத்தங்காய் பிளாக்கொட்டை காய்ச்சினேன்,
ம் ம்
சோயா மீட்
பூசணிக்காய் காய்ச்சினேன்,
ம்.
ஒரு அப்பளம் மிளகாய்.
சரியா. வீட்டை அன்னைக்கு தீட்டப்ப அரிசி இந்த பொதுவாக எல்லாருக்கும் சமைச்சாங்க.
நாங்கள் மற்ற அரிசி,
கைந்தண்ண சேம் டு you.
என்ன அரிசி உங்களோட டைம்?
திட்ட போச்சு.
ஆ நல்ல விஷயம்.
மற்ற குத்தரிசி, மற்ற அவைக்கு குறும்பா ஒரு கோணி அரிசி போட்டேன்.
ஆ ம் அதுதான் சரி.
அவங்க தின்னாங்க.
அப்போ அம்மா அம்மா இப்போ என்ன செய்வோம்? இப்போ எங்கள்கிட்ட கட்டத்தை நீங்கள் சொல்லணும். இந்த நிலைமையை வச்சு நீங்கள் நான் என்ன செய்ய சொல்லுங்க அப்போ.
என்ன
தொடர்ந்து வீட்டை நான் போய் ஆயிருக்கேன். சரி அம்மா ஆ பியா இருக்கட்டே அப்போ. சரி அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் நார்மலாக வந்து ஒரு வீடியோ வந்து எடுப்போம்ட்டு இப்போ கூட அம்மாவோட ரெண்டு ஏதாச்சும் ஒரு வீடியோ கதைச்சி ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு வீட்டை இன்றைய தினம் வந்து என்ன செய்யறேன்னு நாங்கள் அந்த இப்போ விளக்கெல்லாம் வைக்க போகிறோம். அதே நீங்கள் நார்மலாக வந்து பாருங்க. நாங்கள் வெள்ளிக்கிழமையில வந்து நாங்கள் எப்படி விளக்கு வச்சு ஓ மோங்காளி அப்போ மழை மோங்காளி போட்டு கோயிலுக்கு போனது.
ஓ ஓ அது மொங்காலெல்லாம் காய போட்டு
கோயிலுக்கு வந்து எல்லாம் பொட்டெல்லாம் வச்சது, பொட்டெல்லாம் அழிஞ்சு போட்டு 5 மணி அப்படி வந்து போனது கோயிலுக்கு.
ம்
இப்போ போயிட்டு இப்போ வந்து அம்மாவோட வந்தால் நான் அம்மாவோட ரெண்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம் மேடம்? அம்மா எங்கே போகிறோம் சொல்லுங்க. இப்போ நான் எங்கே போகிறேன்னு சொல்லுங்க.
எங்கே போகிறீங்க?
வீட்டு
வீட்டாக போகிறோம், நடந்து போகிறோம்.
நடந்து
ஓ சரி, ஓகே. அப்போ அம்மம்மா வந்து நாடகத்தை பாருங்க, சரியோ?
ஆ சரி.
அப்போ நார்மலாக வந்து உங்கள்கிட்ட சொல்கிற விஷயம் இந்த இதைத்தான் உண்மையிலே சம்பளாக தான் நாங்கள் கதைக்கிறோம். இருந்தாலுமே என்ன சொல்கிற அம்மா அந்த நிலைமையை வந்து நாங்கள் ஓகே ஆகினோன்னா அம்மா வந்து வீடியோவுக்கு வருவாங்க. அதையும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக்கொண்டு என்னென்னு சொல்கிற வார வருஷத்துலேருந்து ஒரு நல்ல காலமாக நல்ல ஒரு வருஷமாக வரட்டுமெண்டு எல்லாருக்குமே வந்து நல்ல வருஷமாக அமையணும்னு நாங்களுமே வந்து வேண்டிக் கொள்கிறோம். என்னம்மா எல்லாரும் இப்போ என்னென்னு சொல்கிறோம், இப்போ கூட ஒரு கொஞ்சம் காலமாக வந்து ஹாஸ்பிட்டல் அது இதுன்ட்டு போய் கொண்டு இருந்தாங்க. நார்மலாக அம்மா வந்தோடனே 2 நாளால் வந்து அண்ணி போயிட்டான் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்படி இப்படி ஹாஸ்பிட்டல் வாழ்க்கையை வந்து என்ன ஒரு
எல்லாருக்கும் கிளீனிங்களும் தான். சும்மா இருந்தாட்டே கிளீனிங் போவேன்.
அதுதான் என்ன செய்ய, அப்போ என்ன செய்யறது யாருக்கு?
இதே காய்ச்சல் அவளுக்கு. அத்தைக்கு நல்ல காய்ச்சல்.
ம் அத்தேண்டு சித்திக்கோ?
ஓ, சித்தி சித்தி.
சித்திக்கு வந்து சரியான காய்ச்சலாம். சரி, அப்படி இருக்க நார்மலாக வந்து நாங்கள் இப்போ வீட்டை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போய் கண்டினியூ எல்லாருக்குமே அதோட இப்போ இன்னொரு வைரஸ் காய்ச்சல் ஏதோ வருதுன்னு சொல்லி கொண்டு
அது ஒரு ஆளுக்கு வந்தால் எல்லாருக்கும் வரும். என்னமோ தெரியும்.
எலிக்காய்ச்சல்.
எலி காய்ச்சல் முடிஞ்சுது. இப்போ சீசன் வேற ஒரு சீசனுக்கு வேற முடியும், ஒரு ஒரு மாதம் ஒரு சீசனுக்கு என்ன காய்ச்சல்.
ஓ ஓ,
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அது குளிர் வாய்.
அது டாக்டர் மேலே வேலு வேலு பார்ப்பினா தானே.
ஓ ஓ ஓ.
இப்போ நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து வீட்டை போய் வீடியோ வந்து முடிப்போம்.
ம் ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ அம்மம்மாவோட வந்து சும்மா ஒரு வீடியோ எடுத்து போட்டு எங்களோட இதை சுச்சுவேஷனை காட்டி வீடியோ எடுத்து போட்டு அம்மாண்ட எப்படி நிலைமை அது பார்த்தோட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய அந்த சாமி தட்டில் வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்பா சொன்னார் விளக்கு வைக்க சொல்லி. அப்போ நான் வந்து மறந்து போனேன். அப்போ இப்போ தான் வந்து ஞாபகம் வந்தது. அப்போ ஒரு சில விளக்கை வச்சு போட்டு வீடியோ வந்து முடிச்சு விடுவோம்னா இந்த வீடியோ வித்தியாசமாக இருக்குது தெரியும். நீங்கள் வந்து விளக்கு வைக்க பாருங்க, இப்படித்தான் வைக்கிறேன்னா. அப்பா விளக்கு வச்சா ஒரு மணி தேவை 3 மணி தான் எரியும் தெரியுமா இருந்து.
நீங்கள் வச்ச என்ன பிள்ளை?
இப்போ 100 மேலே. இங்கே பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வந்து அந்த ஆஞ்சி வச்சுக்கிறாங்க. நீங்களும் வீட்டில் வைங்க, வேணாம் பூ வேணாம், விளக்கு வைங்க, வேணாம் வேணாம் தம்பியா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாம்பிராணி அப்படி சாம்பிராணி புகை வந்து அங்கே வந்து விடுவோம். புகை வந்து போடுறேன். அதுக்கு அதுக்கு போட போடுறாங்க. என்ன மாதிரி கோயிக்க போகுதுன்னு இப்படி ஒரு காட்டி விட சரி. யோசிக்கக்கூடாது. வீடியோ காட்டி மட்டும் தான் இப்படிலாம் செய்கிறேன். நாங்கள் ஒவ்வொரு வள்ளியும் வந்து இப்படி தான் வந்து செய்கிறோம். இல்லை வாசமாக இருக்குண்ணே.
ம்.
அதை புகைச்சு கொண்டு இருக்கட்டும். ஓகே, நாங்கள் இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சு விடுவோம். அப்படி நாங்கள் விளக்கம் வச்சாச்சால மறக்காம வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுத்து நாங்கள் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட நிலைமை யோசிக்கக்கூடாது. வீடியோ ஒன்றை விட ஒரு நாள் போடுற விடுற, ஆனால் அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடந்துச்சு. இப்படியே பார்த்துட்டு தொடர்ச்சியாக ஒரு உங்களுடைய ஆதரவு வேணும். அதாவது தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வீடியோ பார்த்தாலே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதையும் வந்து சொல்லிக்கொண்டு இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். பாய்.